தலைவா அந்த அளவுக்கு கூட நீங்கள் நடக்க வேண்டாம், ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சட்டியில் மண் அள்ளி கொண்டு வந்து இதில் உங்கள் காலை வையுங்க, இந்த காலை வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் இதை தொட்டு கும்பிட்டு எங்கள் வயல்களில் நாங்கள் தூவிக்கிடுறோம், அது பொன் விளையிற பூமியாக மாறும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்ல MGR உம் இந்த மக்களின் அன்பை கண்டு அப்படி காலை வச்சு எடுத்துட்டு இவங்களை பார்த்து அழுதுருக்காரு. அங்கமுத்து, சக தோழர்களே, நான் சொல்றதை கவனமாக கேளுங்க, இவன் நம்மாள் மாதிரி தெரியலை, நம்மாளாக இருக்கவன் இப்படி கேட்க மாட்டான், இதில் எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, எது என்ன நடந்தாலும் எல்லாரும் உஷாராக இருங்க, மற்ற நான் பார்த்துக்கிறேன் இருக்காரு. இந்த ஊருக்கு இத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்னார்னா அந்த ஊருக்கு அத்தனை மணிக்கு போக முடியாது. ஏன்னா போகிற வழியில் இவர் எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத கூட்டங்களும் மக்களின் அன்பும் ஆர்ப்பரிப்பும் அவ்வளவு இருக்கும். ஆனால் MGR எதையும் அவாய்ட் பண்ண மாட்டார், உதாசீனப்படுத்த மாட்டார், எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி தான் போவார். அதனால எல்லா ஊருக்குமே அவர் போகிறதுக்கு லேட் ஆகும். இப்படி ஒரு முறை ஒத்தை ஆளாக இருந்து கொண்டு கையில் இரண்டு கம்புகளை வைத்துக்கொண்டு சிலம்பாடிக்கிட்டு இருக்காராம், சும்மா பம்பரமா சுழல்றாராம், அட்டி தாங்க முடியாம அவன் தெரிச்சு ஓடுறானா. இது சினிமா ஷூட்டிங்கா என்னன்னு பார்க்குறாங்க. ஐயோ உண்மையிலேயே நடக்கு. அந்த லேட் நைட்டு, அந்த இரவு நேரத்தில், அந்த பனி கசிகிற நேரத்தில் எல்லாரும் மண் தரையில் உட்காந்து இருக்கிறது பூரா MGR நீ கொஞ்சம் புடி, நீ கொஞ்சம் புடின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய முறுக்கு சீடை உண்டே அந்த பசியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அங்கமுத்து கலை இயக்குனர் சொல்றாரு, மன்னாதி மன்னன், ஒரு லெவலுக்கு மேலே இவங்களால போக முடியல. காரணம், நடு ரோட்டில் ஒன்று ரெண்டு பேர் நின்று மறிச்சுக்கிட்டாங்க வண்டியை. நடுவில் எதை எதையோ போட்டு தடை கற்களை போட்டு கார் போக முடியாமல் தடை செஞ்சுருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வந்து MGR எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கான். இவங்க சொல்றதுக்கு முன்னாடி MGR காரில் உட்காந்தவர், ஏதோ இங்கே இருக்கேன், என்ன விஷயம் இருக்காரு. Thirai Mozhi சேனலின் அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, உங்களை நமது Thirai Mozhi யின் வாயிலாக தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் lv aadhavan ஆகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கட்சி ஆரம்பித்து அதை வளர்க்குறங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அனுபவம் MGR க்கு எப்படி ஏற்பட்டது? அந்த அனுபவத்தில் MGR க்கு எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தது. ஒரு நாள் அந்த சூழலில் MGR வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் இந்த வீடியோ பதிவு. கிட்டத்தட்ட திமுகவிலிருந்து விலகி அதிமுகங்கக்கூடிய கட்சியை ஆரம்பித்து பின்பு அது மீண்டும் அஇஅதிமுக, இப்போ MGR சில கார்களில் தன்னுடைய சகாக்களோடு MGR படங்களில் கலை இயக்குனர் ஆர்ட் டைரக்டராக இருந்த அங்கமுத்து அவர்கள் உள்பட இன்னும் சில தன்னுடைய சகாக்களோடு சில கார்களில் MGR பயணித்து போய்கிட்டு இருக்கார். ஊர் ஊரா ஊர்வலம் போகணும். MGR ஆல் எந்த ஊருக்குமே இவர் நினைச்ச நேரத்துக்கு போக முடியாது. அவர் சொல்ல குற்றம் இல்லை, காரணம் மக்களுடைய அன்பு தொல்லையும் அன்பு கட்டளையும் அப்படி. இந்த ஊருக்கு இத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்னார்னா அந்த ஊருக்கு அத்தனை மணிக்கு போக முடியாது. ஏன்னா போகிற வழியில் இவர் எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத கூட்டங்களும் மக்களின் அன்பும் ஆர்ப்பரிப்பும் அவ்வளவு இருக்கும். ஆனால் MGR எதையும் அவாய்ட் பண்ண மாட்டார், உதாசீனப்படுத்த மாட்டார், எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி தான் போவார். அதனால எல்லா ஊருக்குமே அவர் போகிறதுக்கு லேட் ஆகும். இப்படி ஒரு முறை மதுராந்தகம் பக்கம் போகணும். இவர் அஞ்சாறு காரில் தன்னுடைய சகாக்களோடு போய்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட இரவு நேரம், நல்ல நடுநிசி, இவர்களுக்கோ பசி. இந்த நேரம் என்ன வாங்கி சாப்பிடலாம், எங்கே வாங்கி சாப்பிடலாம்? ஓரளவு கொஞ்சம் தூரத்தை கடந்த உடனே அங்கே காரை நுப்பாட்டி அங்கே ஏதோ ஒரு சின்ன கடை தெரியுது, என்ன இருக்கோ வாங்கிட்டு வாங்கன்னு MGR சொல்கிறாரு. அங்கே போனால் அந்த பொறி உருண்டை, முறுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. சரி, எதில் வாங்கிட்டு வர? ஆளுக்கு வேற கூட்டம், வாங்கிட்டு வர பாத்திரம் இல்லை. MGR சொன்னாராம், அட கொண்டு போன துண்டு, வேட்டி, சட்டை, போர்வை கீர்வை எல்லாத்தையும் மடித்து கொண்டு வாங்கன்ட்டாராம். அங்கே போனால் அந்த கடையில் மொத்தம் இவ்வளோ தான் இருக்குது. இவங்க அந்த கடையவே வாங்கிட்டாங்க. பொறி உருண்டை, முறுக்கு, சீடை மொத்தமாக வாங்கி போர்வைக்குள்ளே சுருட்டி காருக்கு MGR கொண்டு வந்த உடனே சரி உள்ளே உட்காருங்க அப்படி போய் ஒரு ஓரமாக கீழே உட்காந்து உழைச்சி சாப்பிடலாம்னு சொல்லி கொஞ்சம் தூரம் தள்ளி காரை விட்டு கீழே இறங்கி அந்த லேட் நைட்டு, அந்த இரவு நேரத்தில், அந்த பனி கசிகிற நேரத்தில் எல்லாரும் மண் தரையில் உட்காந்து கொண்டு வந்த வேட்டி அந்த இதில் பொட்டலத்தை பூரா கழட்டி, போர்வையெல்லாம் கழட்டி இருக்கிறது பூரா MGR நீ கொஞ்சம் பிடி, நீ கொஞ்சம் பிடின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய முறுக்கு சீடை உண்டே அந்த பசியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அங்கமுத்து கலை இயக்குனர் சொல்கிறாரு, மன்னாதி மன்னன், திரையுலகில் முடிசூடா மன்னன், எங்களோடு மண் தரையில் அமர்ந்து கொண்டு எத்தனையோ பேருக்கு எதையதையோ கொடுத்து பகிர்ந்து உண்ட அந்த மாமன்னன் பொறி உருண்டை கடலை உருண்டையை எங்களுக்கும் கொடுத்து விட்டு அவரும் பற்றாப்பிடியாய் சாப்பிட்டு கொண்டு வந்தார்னு சொல்றார். சரி, சாப்பிட்டாச்சு. ஒரு வழியா ஒரு வழியாக எடுத்துக்கட்டி பழையபடியும் வண்டியில் ஏறி இவங்க ஒரு அஞ்சாறு காரில் போயிருக்காங்க. கார் அப்படி போகுது. போகும்போது நடுநிசி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு லெவலுக்கு மேலே இவங்களால போக முடியல. காரணம், நடு ரோட்டில் ஒன்று ரெண்டு பேர் நின்று மறிச்சுக்கிட்டாங்க வண்டியை.
நடுவில் எதை எதையோ போட்டு தடை கற்களை போட்டு கார் போக முடியாமல் தடை செஞ்சுருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வந்து MGR எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கான். இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி MGR காரில் உட்காந்தவர், ஏதோ இங்கே இருக்கேன், என்ன விஷயம் இருக்காரு, நீங்கள் இப்போ மதுராந்தகம் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊருக்கு வந்துட்டு தான் போகணும், எங்கள் மக்கள்லாம் உங்களை பார்க்கணுன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, உங்கள் ஊருங்கிறது எவ்வளோ தூரம்? இந்த இவ்வளோ தூரம். சரி நீங்கள் போங்க, நாங்கள் வாரோம். இவங்க உடனே அந்த தடை கற்களெல்லாம் விலக்கி அவங்க போகிறாங்க. MGR காரில் ஏறிக்கிட்டு உட்கார்ந்த உடனே சொன்னாராம், அங்கமுத்து சக தோழர்களே, நான் சொல்றதை கவனமாக கேளுங்க, இவன் நம்மாள் மாதிரி தெரியலை, நம்மாளாக இருக்கவன் இப்படி கேட்க மாட்டான், இதில் எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, எது என்ன நடந்தாலும் எல்லாரும் உஷாராக இருங்க, மற்ற நான் பார்த்துக்கிறேன் இருக்காரு. சரி நீங்கள் இப்போ அவனுக்கு பின்னாடி போங்க. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுப்போமான்னு. இந்த சூழ்நிலை எங்கேயும் போக முடியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுக்க முடியாது, நீங்கள் போங்க, நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் போங்க அப்படின்னு இவங்க சொன்ன ஊர் பக்கம் நெருங்கும் போது திடீர்னு பவர் கட்டு, பர்பஸாகவே லைட்டை பூரா கட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் உசாரா இருக்க, என்னமோ நடக்க போகுதுன்னு MGR சொல்லி முடிக்கக்குள்ள டமா டமா டமான்னு அடி சத்தம் விழுது. அங்க பலர் என்னென்னமோ சவுண்டு விழுது, இருட்டு நேரம், ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு தான் சத்தம் கேட்குது. உடனே MGR கூட சேர்ந்தவங்கெல்லாம் கீழே இறங்கி இவங்க கொண்டு போன காரை ரவுண்டு பண்ணி நிப்பாட்டி எல்லாம் ஹெட்லைட்டை போட்டாங்க. ஹெட்லைட்டை போட்டு தலைவர் MGR எங்க இருக்கான்னு தேடுனா அந்த விளக்கு வெளிச்சத்திற்கு மத்தியில் ஒத்தை ஆளாக இருந்து கொண்டு கையில் இரண்டு கம்புகளை வைத்துக்கொண்டு சிலம்பாடிக்கிட்டு இருக்காராம். சும்மா பம்பரமா சுழல்றாராம். அட்டி தாங்க முடியாம அவன் தெரிச்சு ஓடுறானா. இது சினிமா ஷூட்டிங்கா என்னன்னு பாக்குறாங்க. ஐயோ உண்மையிலேயே நடக்கு. அடிக்கிற அடியில் அவன் தலை தெரிச்சு ஓடுறான். இவங்கள ஒரு சிலருக்கு காயம், மிச்சம் இருக்கவங்களை இவங்க அடிக்கிறாங்க. அவங்களால தாக்கு பிடிக்காம இவங்களை அடிக்க வந்தவங்க ஊர்க்காரங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஒரு வழியா பழைய வழியை த தொடச்சிட்டு இல்லை, நான் சொன்னேன்ல எனக்கு அவன் மேலே சந்தேகம் இருக்குன்னு அப்படி சொல்லி முடிச்சுக்கிட்டு இப்போ மதுராந்தகத்துக்கு போகிறாங்க. மதுராந்தகத்துக்கு போனால் கூட்டத்திற்காக தாய்மார்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, கையில் குழந்தையோட. மழை வேற வந்துருச்சான். இவங்க ரொம்ப லேட் நைட்டு. அப்போ MGR ஒரு கொடையை ஏதோ கொண்டு வந்து அப்படி அந்த அந்த கொடைத்தாங்களாக MGR மேடை கூட்டு போயிருங்க. MGR அந்த கொடையை தட்டி விட்டு சொன்னாராம், ஏங்க பெத்த குழந்தையோட அந்தந்த தாய்மார் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நான் என்னங்க விடுங்க அப்படின்னு மழையில் நனைந்து கொண்டு மைக்கு பிடிச்சி வர சொன்னாராம். தாய்மார்களே, தயவு செய்து வர்ற வழியில் சில தடங்கள், தப்பாக நினைக்காதீங்க, நான் அதனால தான் லேட்டாக வந்துட்டேன், இல்லாட்ட உங்களை காக்க வச்சிருக்க மாட்டேன், தயவு செய்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கையில் குழந்தைய வச்சுருக்கீங்க, எல்லாரும் வீட்டுக்கு போங்க, இன்னொரு நாளைக்கு நான் பர்பஸாக உங்களை சந்திக்கிறதுக்குன்னே ஒரு திட்டம் போட்டு வருவேன், தயவு செய்து போங்கன்னு ரெண்டு கையெடுத்து கும்பிட்டாராம். MGR சொல்லுக்கு மறுப்பேது? இந்த அன்பான கட்டளைக்கு அவளும் கட்டுப்பட்டு, சரி தலைவா நீங்கள் நிம்மதியாக நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களாம் போயிட்டாங்களாம். இப்போ பழையபடியும் இந்த கூட்டத்தோட MGR எல்லாம் ஏறி வண்டியில் ஏறி அந்த இரவு பொழுது கரைகிறது. இவங்க மெல்ல ஒரு இடத்துக்கு வராங்க.
அந்த இரவு பொழுது கரைந்து வைகறை பொழுது ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஆத்தங்கரை மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல இறங்கி அத்தனை பேரும் காலை கடன்களை கழிக்கிறாங்க, கைகால் முகத்தை கழுவுறாங்க. முடித்து பழையபடி வண்டியில் ஏற போகும்போது அந்த வழியில் கழனி வேலைக்கு வந்த சில தாய்மார்கள், பெரியவர்கள், சில ஆட்கள்லாம் கூட்டம் கூடி, ஏ MGR வந்திருக்காரு, MGR வந்திருக்காரு, MGR வந்திருக்காரு. இத்தனைக்கு MGR தலையில் முண்டாசு கட்டிருக்காராம். MGR வந்திருக்காரு, MGR வந்திருக்காருன்னு சொல்லி சுற்றி நின்று அவருக்கு MGR கையெடுத்து கும்பிட்டுருக்காரு. நாங்கள்லாம் ஒரு ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்கோம், நாங்கள் வரணும், ஒரு நாளைக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா நாங்கள்லாம் விவசாயிகள், உழவர்கள், ஏழை தொழிலாளர்கள், ரொம்ப நாளாகவே இந்த பக்கம் மழை இல்லை, நீங்கள் தயவு செய்து மன்னவா, எங்கள் தலைவா, எங்கள் வாக்கியா வரப்பில் உங்கள் காலை வச்சு கொஞ்சம் நடந்துட்டு வாங்க, அது பொன் விளையிற பூமி ஆகும், உங்கள் ராசி எங்களுக்கு தெரியும், தயவு செய்து கொஞ்சம் வாங்கன்னு இருக்காங்க. MGR உம் சரி இந்த கட்டளை மீற முடியாதுன்னு சொல்லி நடக்க போயிருக்காரு. அதுக்குள்ளே இன்னொரு பெரியவர், தலைவா அந்த அளவுக்கு கூட நீங்கள் நடக்க வேண்டாம், ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சட்டியில் மண் அள்ளி கொண்டு வந்து இதில் உங்கள் காலை வையுங்க, இந்த காலை வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் இதை தொட்டு கும்பிட்டு எங்கள் வயல்களில் நாங்கள் தூவிக்கிடுறோம், அது பொன் விளையிற பூமியாக மாறும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்ல MGR உம் இந்த மக்களின் அன்பை கண்டு அப்படி காலை வச்சு எடுத்துட்டு இவங்களை பார்த்து அழுதுருக்காரு. இந்த அளவுக்கு என் மேலே அன்பாக இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போனேன், உங்களுக்கெல்லாம் நான் என்ன கடமையை செய்ய போகிறேன்? அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்களாம், நீங்கள் நல்லா இருங்க மகராசா, நீங்கள் நல்லா இருந்தாலே நாங்கள் நல்லா இருப்போம் என்று MGR சகாக்களுக்கெல்லாம் அவங்க நல்லபடியாக வண்டிக்குள்ளே ஏற்றி விட்டு வழி அனுப்பிச்சு, MGR ஐ பத்திரமா வழி அனுப்பிச்சு விட்டு அவங்க கொண்டு போன அந்த சட்டியில் இருக்க மண்ணை அவங்க வயலில் தூவுனாங்களாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, உலகத்தில் எத்தனையோ லீடர் இருக்காங்க, எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில் அனுபவம் இருக்குது, எத்தனையோ பேருடைய அனுபவங்கள் காவியமாகிறது. ஆனால் MGR என்கின்ற அந்த நல்ல மனது படைத்த அந்த மன்னவனுக்கு இந்த மக்கள் கொடுக்கின்ற வரவேற்பு, அதில் சில இடங்களில் இந்த மாதிரி தடைகள், அதில் அவரே தாண்டி விடுகின்ற அவருடைய பலம், ஏழை எளிய மக்கள் அவர் மீது கொண்டிருந்த அன்பு, பாட்டாளி மக்கள் விவசாயிகள் அவர் மீது கொண்டிருந்த அன்பு, இது மாதிரியான இனிய சம்பவங்களை நினைத்தால் மக்கள் திலகத்தை வணங்குவதா, மக்கள் திலகத்து மீது அன்பு காட்டுகிறவர்களை வணங்குவதா என்றே தெரியவில்லை. தொடர்ந்து பயணிப்போம். நன்றியுடன் உங்கள் தோழர் lv aadhavan.